ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் யாம் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வேலூர் அடுத்த latheriயில் இருக்க காலபைரவர் திருக்கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். இந்த கோயில் எங்கே பார்த்தீங்கன்னா, நம்ம latheriயிலேருந்து கொஞ்சம் முன்னாடி வந்தீங்கன்னா ரைட் பெட்ரோல் பங்க் ஒரு லெஃப்ட் சைடு, அதுக்கு ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா ரோடு போகும், பரதராமி ரூட்டு. அந்த ரூட்டில் போனீங்கன்னா கொஞ்சம் லெஃப்ட் சைட்லேயே இந்த கோயில் வந்துடும். இந்த கோயில் பார்த்தீங்கன்னா ஒரு கருங்கல்லால் ஆன படிக்கட்டில் தான் அமைந்திருக்கு. மேலே போனால் கோவில், இந்த வழியாக தான் போகணும் கோவிலுக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா சமணர்கள் வாழ்ந்த குகை, பஞ்ச பாண்டவர் மலையும் பார்த்தீங்கன்னா இந்த மலை மீது தான் அமைந்திருக்கு. உங்களுக்கு அந்த குகையும் காமிக்கிறேன். சரி வாங்க வீடியோவில் போகலாம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள் உங்கள் நண்பர்கள்லாம். ஓகே வாங்க வீடியோவில் போகலாம். மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அந்த கோவிலுக்கு தான் போயிட்டு இருக்கோம், அடிவாரத்துக்கு. இப்போது இங்கேருந்து பார்த்தீங்கன்னா அந்த கல் மணல் பாதையாக தான் இருக்கும். அங்கே தெரியுது பார்த்தீங்களா ஒரு விநாயகர் கோவில் சின்னதாக, அந்த இடத்துலேருந்து தான் உங்களுக்கு படிக்கட்டே ஸ்டார்ட் ஆகுது. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பாதி தூரம் தான் ஏறி வந்திருக்கோம். சுத்தமாக முடியல என்னால், உடம்பு வேறு அன்ஃபிட்டாக இருக்குதுங்களா, சுத்தமாக இந்த மாதிரி ஏற மலை ஏற முடியல, ரொம்ப மூச்சு வாங்குற மாதிரி இருக்குது. இன்னும் பாதி தூரம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் இந்த மலைக்கு. பார்த்தீங்கன்னா பாதி தூரம் வந்திருக்கோம். பாருங்க, இந்த படிக்கட்டு வழியாக தான் நம்ம இன்னும் மேலே ஏறி இது வழியாக தான் இன்னும் போகணும் மேலே. பார்த்தீங்கன்னா இன்னும் பார்த்தீங்கன்னா மலையின் அழகுகள்லாம் நல்லா, வேலூர் மலையிலோடைய அழகுகள்லாம் நல்லா சூப்பராக தெரியுது. ஒரு இயற்கையை படித்த பிரம்மாண்டமாக இருக்குது. சரி நம்ம மேலே போகலாம். போயிட்டு உங்களுக்கு அந்த கோயிலில் காமிக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம கொஞ்சம் தூரம் ஏறி வந்தோடனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தண்ணி ஸ்பெஷலிஸ்ட் இருக்காதுன்னு நினச்சோன்னா இங்கே தண்ணி ஸ்பெஷலிஸ்ட் இருக்குது குடிக்கிறதுக்கு. பார்த்தீங்கன்னா வாங்க, இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காமிக்கிறேன்.
இது பாருங்கள், குழா பண்ணி வச்சுருக்காங்க குடிக்கிறதுக்கு. தண்ணி வருது, தெரியுதுங்களா? கொஞ்சம் தூரம் நின்று லெஃப்ட் சைடில் இருக்கும் இந்த தண்ணி குழா. சரி உங்களுக்கு போக போக நான் விளாக் பண்ணுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், இப்போது இந்த கல்லுலாம் வந்து இப்போ கொஞ்ச நாள் முன்னாடி நல்லா போட்டு கொடுத்தாங்க, பக்தர்கள்லாம் ஏறி போகிறதுக்கோசரம் அப்படின்னாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை பார்த்தீங்கன்னா பூஜைலாம் நடக்குது, ராகுகால பூஜை, அந்த பூஜையெல்லாம் நடக்குது. இப்போது பழைய பாதை பார்த்தீங்கன்னா இதோ இதுதான் தெரியுதுங்களா உங்களுக்கு? இப்போது இந்த பாதையை பாருங்கள், இந்த கற்கள்லாம் போட்டு அடிக்கிருக்காங்களா, இந்த பாருங்கள். அப்போ வந்து இந்த பழைய பாதையை தான் நம்ம மக்கள்லாம் வந்து பயன்படுத்தியிருக்காங்க. இந்த பழைய பாதைகள், இந்த பழைய பாதையிலே போய் வந்திருக்காங்க பக்தர்கள் அப்போல்லாம். இப்போ நான் வரும்போது பார்த்தீங்கன்னா மக்களே, இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா மேலே ஏறி வரும்போது பார்த்தீங்கன்னா அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு சூளம் இருக்குது, வாங்க காட்டுறேன். பார்த்தீங்களா, இந்த இடத்துல ஒரு சூளம் வச்சுருக்காங்க, ஓம்னு போட்டு நல்லாயிருக்கு. இன்னும் இங்கெல்லாம் வழிபாடு நடக்கும் போல் இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா இவ்வளோ தூரம் ஏறி வந்திருக்கோம். இவ்வளோ தூரம் ஏறி வந்தோடனே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு கோவில் இருக்குது, சின்னதாக ஒரு வழிபாடு சாமி வச்சுருக்காங்க. ஏன்னா உள்ளே அந்த விளக்கு ஏற்றுற மாடம் அதெல்லாம் இருக்குது. இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா இப்படி இருந்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இடதுபுறமாக நம்ம கோயிலுக்கு போகணும், புரியுதுங்களா? இங்கே ஒரு பெரிய பாறை ஒன்று இருக்கும். இந்த இடத்துல கற்கள்லாம் போட்டிருப்பாங்க. இந்த வழியாக தான் நம்ம கோயிலுக்கு போகணும். நம்ம கோயிலுக்கிட்ட ரீச் ஆகிட்டோம்னு நினைக்கிறேன். இன்னும் கொஞ்சம் தூரம் தான் இருக்குது கோவில். சரி வாங்க, கிட்டத்தில் போய் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். சரி, பார்த்தீங்கன்னா நம்ம கோயில்கிட்ட நெருங்கிட்டு இருக்கோம். ஆனால் ரொம்ப செங்குத்து தான் இருக்குது, முடியல. அப்புறம் உங்களுக்கு இன்னொரு விஷயம் நான் சொல்லணும் என்ன நினச்சின்னா, ஒரு மலைனாவே வந்து ஒரு இயற்கை சூழ்நிலை சூழ்ந்த ஒரு இடம் தான். இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா பாருங்கள், இந்த இடத்துல பிளாஸ்டிக்லாம் போட்டிருக்காங்க. தயவு செஞ்சு இந்த பிளாஸ்டிக்லாம் நீங்கள் மேலே எடுத்துன்னு வந்தீங்கன்னா திருப்பியும் கீழே எடுத்துன்னு போயிட்டு கூட போட்டுருங்க. இந்த இடத்துல வந்து எந்த ஒரு பாதிப்பும் வராத மாதிரி நம்ம தான் இந்த சுற்றுப்புற சூழலை பாதுகாக்கணும். உங்களுக்கு நான் இந்த இடத்துல சொல்லி ஒரு வழியாக கோவிலை நெருங்கிட்டோம். இங்கே பாருங்க, காலபைரவர் இந்த முன்னாடி போயிட்டுருக்காரு வழி காமிக்கிறதுக்கு. பார்த்தீங்கன்னா இப்படி தான் போவோம் சமதளமாக. கோவிலுக்கு வந்துட்டோம், வாங்க போயின்னு இருக்கலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கற்கள்லாம் பார்த்தீங்கன்னா அதோடு முடியுது. அங்கேருந்து அப்படியே மண் வழியாக தான் இப்படி வரணும். என்னென்னா உங்களுக்கு இந்த இடத்துல ஒரு விஷயத்தை காமிக்கிறேன் பாருங்கள். பாருங்க, எவ்வளோ பெரிய புத்து பிரம்மாண்டமாக. இந்த பாருங்க, பெரிய புத்து ஒன்று இருக்குது இங்கே, பிரம்மாண்டமாக இருக்குது பார்க்கறதுக்கு. பார்த்தீங்கன்னா லைட்லாம் போட்டு நல்லா பண்ணியிருக்காங்க. வாங்க போகலாம், வாங்க கோயிலுக்கு போகலாம். காலபைரவர். பலிபீடம். பார்த்தீங்கன்னா பைரவர் காமிக்கிறேன் பாருங்கள். பார்த்தீங்களா, நல்லா இருக்கார் பைரவர். பார்த்தீங்கன்னா வேல் இருக்குது இங்கே, அவருடைய சன்னதி, பலிபீடம், மயில். முருகா. அடி ஃப்ரெண்ட்ஸ், இப்போது சாமியை தரிசனம் பண்ணிட்டோம். இப்போ அப்படியே அப்படி வெளியே வந்தீங்கன்னா இப்போ அங்கே ஏதோ ஒரு கோயில் மாதிரி இருக்குது. அது பாருங்க, அங்கே ஏதோ ஒரு கோயில் மாதிரி இருக்குது, அங்கே போகலாம் வாங்க. இங்கே பாருங்க, பைரவர் இருக்கார். ஃப்ரெண்ட்ஸ், ஆஞ்சநேயர், ஆஞ்சநேயர் தான் இருக்கார் இங்கே. இந்த பாருங்க, அது அம்புகிரி தெரியுது இல்லைங்களா, அந்த அம்புகிரி வழியாக தான் போகணும்னு சொன்னாங்க ஃப்ரெண்டு. வாங்க உங்களை கூட்டிகிட்டு போகிறேன். பைரவர்லாம் கூடவே வராங்க. இந்த பாருங்க, கூடவே வருது பைரவருங்களாம். ஃப்ரெண்ட்ஸ், கஷ்டப்பட்டு வீடியோ எடுத்து போடுறேன். என்னால் முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய சப்போர்ட் எனக்கு தேவை.
வந்துட்டோம். ரொம்ப டேப்பராக இருக்கனால முடியல என்னால். கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது கைஸ், ரிஸ்க் எடுத்து வரது. உங்களுக்கு சொன்னால் வரேன். கொஞ்சம் நம்ம சேனலுக்கு ஆதரவு பண்ணி சப்போர்ட் கொடுங்க. ஃபைனலி நம்ம சமணர்கள் வாழ்ந்த குகை அதை நெருங்கிட்டோம். இங்கே உக்காந்து போகணும்னு நினைக்கிறேன். பைரவர் பார்த்தீங்கன்னா முன்னாடியே வந்துட்டாங்க. இவங்க பார்த்தீங்கன்னா கூடவே தான் வராங்க லாஸ்ட் வரைக்கும். டேய் போங்க, போகலாம் போங்க, ஓடு ஓடு, வா போங்கடா, போகலாம், வா வா வாங்க. ரொம்ப ரிஸ்க்காக இருக்குது. பாடா, ஃபைனலி வந்துட்டோம் கைஸ். இங்கே ஒரு பைரவர் இருக்கார். வா கைஸ், இது உள்ளே தான் போகணும். உள்ள முட்பதார் மாதிரி இருக்குதுங்களே. வா, கொஞ்சம் ரிஸ்க்காக இருக்குது கைஸ், என்ன இருக்குன்னே தெரியாதுங்க. வாடா, இதுதான் பார்த்தீங்கன்னா சமணர்கள் வாழ்ந்த ஒரு இடம், குகைன்னு சொல்கிறாங்க. பார்த்தீங்கன்னா எந்த இடத்துல என்ன இருக்குதுன்னே தெரியல. கஷ்டப்பட்டு வந்துட்டேன். பல போராட்டங்கள் பிறகு குகையை ரீச் பண்ணிட்டோம். ஓகே கைஸ், இந்த குகை உள்ள இருந்து தான் வந்தோம். முடியல, சுத்தமாக முடியல. இன்னும் போயிட்டே இருக்கு. பாருங்க பள்ளம், எவ்வளோ பெரிய பாறை தெரியுதுங்களா, ராக்கு. சரி வாங்க கிட்ட போய் காமிச்சிட்டு உங்களுக்கு வீடியோ போடுறேன். ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சமணர்களுடைய குகையை நெருங்கிட்டோம், வந்துட்டோம். நெருங்கிட்டோம்ல. ஃபைனலி பார்த்தீங்கன்னா ஐயோ ரொம்ப ரிஸ்க்காக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா இப்போது அது சமணர்கள் வாழ்ந்த குகை, பஞ்ச பாண்டவர் குகைன்னு சொல்கிறாங்க அதை. பாருங்கள், இப்போ அந்த குகையை உங்களுக்கு நான் காமிக்கிறேன் பாருங்கள். தெரியுதுங்களா? பஞ்ச பாண்டவர் குகை.
பார்த்தீங்கன்னா இந்த இங்கே பாருங்கள், இங்கெல்லாம் பூஜையெல்லாம் நடக்கும் போல் இருக்குது. பஞ்ச பாண்டவர் குகை ஃபைனலி நம்ம வந்துட்டோம். பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எதனா ஓகே, சிவ சிவ இந்த மாதிரி இருந்தாலும் ஓகே. இப்போ அந்த பேர்லாம் எழுதி ப்ளீஸ் கொஞ்சம் அசிங்கப்படுத்தாதீங்க இடத்த. நம்மளுடைய இதுவை நம்ம தான் பாதுகாக்கணும், வரலாற்றை. இது பாருங்க, குகை மாதிரி உள்ளே போய்கிட்டே இருக்குது. ரொம்ப ரிஸ்க்காக இருக்குது கைஸ். இது பாருங்க, இதெல்லாம் சமணர்கள் படுக்கைன்னு நினைக்கிறேன். நல்லா இருக்குது இந்த இடமும். இது போக போக உள்ள வரையும் போயிட்டே இருக்குது. உங்களுக்கு காமிக்கலாம் தான் நினைக்கிறேன். அது பாருங்க, அந்த கடைசி வரையும் அப்படி மேலே வரையும் போகுது. இது மேலே போகிறதுக்கு முடியல, ரிஸ்க்கு. இங்கெல்லாம் பார்த்தோன்னா சாமி கும்பிடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஓகேவா, வாங்க உங்களுக்கு அந்த பக்கம் காமிக்கிறேன் வாங்க. 1500 வருஷத்துக்கு முன்னாடி உருவான குகை அப்படின்னு சொல்கிறாங்க இங்கே இருக்கவங்க. பஞ்ச பாண்டவர் குகை கோவில். பார்த்தீங்கன்னா மேலே இப்போ நம்ம சாமி கும்பிட்டோம் இல்லைங்களா ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மேலே சாமி கும்பிட்டோம் பார்த்தீங்களா, பைரவர் கோவில். அது பக்கத்தில் பார்த்தீங்கன்னா முருகர் கோவில் இருக்கும். அந்த முருகர் கோவில் பக்கத்தில் ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா அந்த அம்புக்குறி போட்டிருப்பாங்க. அது பிரகாரமே நடந்து வரணும். மழை காலத்தில் வந்து இந்த இடத்த ட்ரை பண்ணாதீங்க, ரொம்ப ரிஸ்க்கு, கஷ்டம். ஓகேவா, உங்களுக்கு சொல்லிடுறேன். ரிஸ்க் எடுத்து இந்த வீடியோ எடுத்துருக்கேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணால் பாதி பேர் பாருங்க, கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள், ஆதரவு கொடுங்க. என்னால் முடிஞ்ச அளவுக்கு மலை மேலே இருக்க கோயில் குகையெல்லாம் உங்களுக்கு வீடியோவாக போடுறேன். சரி ஓகே, நம்ம போகலாங்களா? ஓகே பாய் ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க.